அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எழுத்திலக்கணம் பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோம்.
ஸோ எழுத்திலக்கணம் பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு பார்ட் டூ வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம என்னென்ன பார்த்தோம்? எழுத்திலக்கணம் எத்தனை வகை, எழுத்திலக்கணம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். முதலெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். ஸோ முதலெழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம். சார்பெழுத்துக்களில் ஃபஸ்ட்டு நாலு பார்த்துருப்போம். என்னென்ன? உயிர்மை, ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, இந்த நாலு பார்த்துருப்போம். ஸோ பார்ட் டூ வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இந்த ஆறும் இந்த பார்ட் டூ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ குற்றியல் உகரம் என்னென்னா அரை மாத்திரை தான். ஸோ தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியல் உகரம். ஸோ தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியல் உகரம். ஸோ என்னென்ன வேர்டு இருந்தால் குற்றியல் உகரம்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னா குசுடு துபுரு, அதாவது கு சு டு து பு ரு. இதை வந்து நீங்கள் எப்படி ப மனப்பாடம் பண்ணிக்கலாம்னா குசுடு துபுரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியல் உகரமே பிரித்து எழுதுங்கன்னு சம்டைம்ஸ் கேட்பாங்க. எப்படி எழுதணும்னா குறுமை ப்ளஸ் இயல் கூட்டல் உகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த குற்றியல் உகரம் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். என்னென்னு பாருங்கள். நெடில் தொடர் குற்றியல் உகரம், ஆயுத தொடர் குற்றியல் உகரம், உயிர் தொடர் குற்றியல் உகரம், வன் தொடர் குற்றியல் உகரம், மென் தொடர் குற்றியல் உகரம், இடைத்தொடர் குற்றியல் உகரம். இந்த மாதிரி ஆறு வகைப்படும். சரிங்களா? ஸோ நெடில் தொடர் குற்றியல் உகரம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. தனி நெடில் தொடர்ந்து வரும். நெடில் தொடர்னா தனியாக நெடில் இருக்கிற இடத்துல என்ன பண்ணும்? குற்றியல் உகரம் தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டு பாடு. பான்றது என்ன? ஒரு நெடில் தொடர் எழுத்து இல்லையா? அது கூட அந்த குசுடு துபுரு சொன்ன இல்லையா, இந்த எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து வந்திருக்கும். வந்தாலே அது என்னது? குற்றியல் உகரம். உகரம் ஊ. இதெல்லாமே பிரித்து பாருங்க, ஊ இருக்கும் அதில். இக்கு கூட்டல் ஊ, இச்சு கூட்டல் ஊ, இட்டு கூட்டல் ஊ, எல்லாத்துலேயுமே ஊ வந்திருக்கும். அதான் உகரம். சரிங்களா? பாடு வந்திருக்கா? குற்றியலுகர எழுத்து. தூ, காது, மாசு, ஆறு. ஸோ இந்த வ இந்த லெட்டருக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே என்னது? நெடில். ஸோ நெடில் எழுத்துக்கு அப்புறம் அந்த குசுடு துப்புரில் எது வந்தால், ஏதாவது ஒன்று வந்திருந்தா கூட அது என்னன்னு சொல்லுவோம்? நெடில் தொடர் குற்றியலுகரம். அவ்வளோதான் கான்செப்ட். ஆயுத தொடர் குற்றியலுகரம்னா என்ன? நெடிலுக்கு எப்படியோ அதே தான் ஆயுதமும். ஆயுத எழுத்து தொடர்ந்து வந்திருக்கும். அக்குக்கு அப்புறம் வர எந்த அந்த குசுடு துப்புரில் அக்குக்கு அப்புறம் எந்த லெட்டர் வருதோ அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம்னா என்னவா இருக்கும்? இங்கே நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி உயிர் தொடர்னா அந்த உயிர் எழுத்துக்கள் வர இடத்துல தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் எழுத்துக்கள். தனி நெடில் அல்லாத, சரிங்களா? அது இல்லாமல் உயிரெழுத்துக்களை தொடர்ந்து வர எழுத்துக்களை என்னன்னு சொல்கிறோம்? உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்து வன் தொடர் குற்றியலுகரம். வன் தொடர் குற்றியலுகரத்தை என்னன்னு சொல்வோம்னா, வன் தொடர்னா வல்லின எழுத்துக்கள், கசட தவிர. ஸோ இந்த எழுத்தை தொடர்ந்து பின் இந்த எழுத்தை தொடர்ந்து இந்த குற்றியலுகர எழுத்துக்கள் வருவது. இந்த இந்த எழுத்துக்களை தொடர்ந்து பின்னாடி என்ன வரணும்? குற்றியலுகர எழுத்துக்கள் வர்றது. அதாவது எடுத்துக்காட்டு இந்த குசுடு துபுரு வருது. பாக்கு, இக்கு, கசட தபரல இக்கு வந்துச்சா வல்லின எழுத்து. இக்குன்றது ஒரு வல்லின எழுத்து, அதுக்கு பக்கத்தில் கூ வந்திருக்கு. ஸோ வன் தொடர் குற்றியலுகரம். இற்று, இதுவும் ஒரு வல்லின எழுத்து, அதுக்கு பக்கத்தில் ரூ வந்திருக்கு. இப்பு, இதுவும் ஒரு வல்லின எழுத்து, அதுக்கு பக்கத்தில் பூ வந்திருக்கு. இத்து, இதுவும் ஒரு வல்லின இதுவும் ஒரு வல்லின எழுத்து. ஸோ இதுக்கு பக்கத்துல என்ன வந்திருக்கு? குற்றியலுகரம் வந்திருக்கு. அதே மாதிரி மென் தொடர்னா மெல்லின எழுத்துக்கள் ஞ நமன. ஸோ அதை தொடர்ந்து வர்றது சங்கு, இஞ்சு, அம்பு, கன்று. அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். இடை இடையினம் இடைத்தொடர்னா இடையினம் என்னென்ன? எரள, வளல. ஸோ இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வர குற்றியலுகரம் மார்பு, சால்பு, மூழ்கு, தைது. இதெல்லாம் இல்லாமல் ரூல்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னது பாருங்கள், முற்றியலுகரம். முற்றியலுகரம்னா என்னன்னு பாருங்கள். தனிக்குறில் பின், தனிக்குறிலுக்கு பின்னாடி ப, அ, இ, ஏ அந்த மாதிரி தனிக்குறிலுக்கு பின்னாடி இந்த குசுடு துபுரு வந்தால் அது முற்றியலுகரம். இங்கே பார்த்தோம் இல்லையா, நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம்ல என்ன வந்துச்சு? நெடிலுக்கு அப்புறம் வந்ததுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரமா? அதே மாதிரி தனிக்குறிலுக்கு பின்னாடி வந்தால் அது முற்றியலுகரம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அடுத்து குற்றிய லிகரம். அடுத்து என்னது? குற்றிய லிகரம். சரிங்களா? குற்றிய லிகரம். குற்றிய லிகரம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். இதுதான் என்னது? குற்றிய லிகரம். குறுகி ஒலிக்கும் இகரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? குறுகி ஒலிக்கும் இகரம், அரை மாத்திரை அளவு. இது இரண்டு இடத்தில் வரும். என் முதல் இடம் எங்கே வரணும்? எகரத்தை முதலா முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றிய லிகரத்தில் உள்ள உகரம் கெட்டு இகரமாக மாறும். கொக்கு ப்ளஸ் யாது. இந்த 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 கவனிங்க, கொக்கு யாது. இங்கே இருக்க கூவை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? இக்கு கூட்டல் ஊன்னு எழுதலாமா? என்ன சொல்லியிருக்கு? முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது, அதாவது வருமொழியில் எகரம் இருந்துச்சுன்னா யா தான் இருக்குது. சரிங்களா? இங்கே என்ன இருக்குது? யா தான் இருக்குது. இந்த வருமொழியில் இது நிலைமொழி, இது வருமொழி. அதனை அது தெரியும் இல்லையா? இது நிலைமொழி, இது வருமொழி. இந்த வருமொழியில் இருக்க இந்த எகரத்தை எழுத்தா வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த வருமொழியில் இந்த எகரம் வந்துச்சுன்னு சொன்னால், இங்கே இருக்க இந்த உகரம், அதாவது இந்த கூவை வந்து எப்படி எழுதலாம்? இக்கு கூட்டல் ஊன்னு எழுதலாமா? இந்த உகரம் கெட்டுடும், கெட்டுடும், போயிடும். போயிட்டு அங்கே என்னவா மாறுமா? இகரமாக மாறும். இகரம்னா ஈ, ஈயா மாறிடும். அப்போ என்ன ஆகிடும்? இக்கு கூட்டல் ஈ என்னவாயிடும்? கீன்னு மாறிடும். கொக்கி யாது. நாடு யாது பாருங்க, யா வந்திருக்கு. அப்போ யா வந்தால் நிலைமொழியில் இருக்க ஊ என்ன ஆகிடும்? போயிடும். போயிட்டு அங்கே என்ன வந்துடும்? ஈ வந்துடும். அப்போ நாடி யாது. ஸோ இந்த மாதிரி வர்றது முதல் வகை. ரெண்டாவது வகைன்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா, இங்கே பாருங்க, ரெண்டாவதுல மியா என்பது ஒரு அசைச்சால். இதில் மியா சாரி மீ அப்படின்ற இடத்துல நம்ம எப்படி சொல்லுவோம்? இம் கூட்டல் ஈன்னு சொல்லுவோமா? மீய உள்ள இகரம் குற்றியலிகரம். அதாவது கேள்மியா என்னன்னு மாறிடும்? கேன்மியா.
செல் கூட்டல் மியா என்னவா மாறும்? சென்மியா அப்படின்னு சொல்லிட்டு மாறும். இது ரெண்டாவது வகை. ஸோ இதுதான் குற்றியலுகரம். அடுத்தது ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் பாருங்க. ஐகாரம் கூட்டல் குறுக்கம். ஐ கை பை தனித்து வரும் இடங்களில் இரண்டு மாத்திரை. ஸோ I கை பை தனித்து வந்தால் அங்கே எத்தனை மாத்திரையா? இரண்டு மாத்திரை. ம் ஐ கை பை தனித்து வந்தால் இரண்டு மாத்திரை. ஐகாரம் சொல்லின் முதல் ஒன்றரை மாத்திரை. அதாவது எப்படி எழுதியிருக்கேன்னா, ஐகாரம் சொல்லின் முதலில் வந்தால், சொல்லோட முதல்ல வந்துச்சுன்னா ஒன்றரை மாத்திரை அளவு ஒலிக்கும். அதுவே சொல்லோட இடையிலையோ கடையிலையோ வந்தால் அது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். ஐகாரம் சொல்லின் முதலில் வந்தால் எவ்வளவு மாத்திரை? ஒன்றரை மாத்திரை அளவு ஒலிக்கும். ஐகாரம் சொல்லின் இடையிலும் கடையிலும் வந்தால் எவ்வளவு? ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். இங்கே பாருங்க, ஐகாரம்னா ஐ, சரிங்களா? இகரம் இகரம்னா ஈ, உகரம்னா ஊ, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்து, இதில் ஐன்றது சொல்லோட முதல்ல வந்திருக்கு, அப்போ இது ஒன்றரை மாத்திரை அளவு ஒலிக்கும். அடுத்தது அடுத்தது பாருங்க, இது ஐந்து. அடுத்தது பாருங்க, வளையல். வளையல்ல இல் கூட்டல் ஐ இல்லையா? ஸோ இடையில வந்திருக்கு, வளையல் இடையில வந்திருக்கு. ஸோ இடையில வந்ததுனால இது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். அடுத்தது பாருங்க, வலை, இல் கூட்டல் ஐ, இல் கூட்டல் ஐ கடையில் வந்திருக்கு, சொல்லோட கடையில் வந்திருக்கு. ஸோ இடையிலும் கடையிலும் வந்தால் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். சொல்லின் முடியில் மு முதலில் வந்தால் ஒன்றரை மாத்திரை அளவு ஒலிக்கும். என்னது? ஐகார குறுக்கம். அடுத்து பாருங்க, ஔகார குறுக்கம். அடுத்து என்னது? ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் பாருங்க, ஔகார குறுக்கம், ஔ ஔகார குறுக்கம் பாருங்க. ஔ வௌ சொல்லின் முதலில் ஒன்றரை மாத்திரை அளவு வரும். சொல்லின் முதலில் வந்தால் ஒன்றரை மாத்திரை அளவு வரும். இடையிலும் கடையிலும் என்ன பண்ணாதான்? வரவே வராதான். இடையிலும் கடையிலும் வரவே வராது. ஔ வந்து தனித்து வரும்போது இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். ஔ வந்து தனித்து வரும்போது எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. சொல்லோட முதலில் வந்தால் மட்டும் ஒன்றரை மாத்திரை. எடுத்துக்காட்டு ஔடதம். அதே மாதிரி ஔகார குறுக்கம் சொல்லின் இடையிலும் கடையிலும் வரவே வராது. அடுத்து மகர குறுக்கம் பாருங்க. மகர குறுக்கம், மகரம் கூட்டல் குறுக்கம். மா எழுத்து அரை மாத்திரை வரும். மா என்ற எழுத்து எவ்வளோ வரும்? அரை மாத்திரை வரும். இங்கே பாருங்க, போலும் போலும போன்ம, மருளும் மருள் மருண்ம. ஸோ செய்யுளில் ஓசை சீரமைப்பு அந்த மாதிரி வரும்போது மாத்திரையோட அளவு என்னவாயிடும்? அரையிலேருந்து கால் மாத்திரையாக மாறிடும். வக்ர எழுத்து முன் குறுக்கமடையும். அதாவது வரும் வண்டி, தரும் வளவன். வக்ர எழுத்துக்கள் சொல்லும்போது எடுத்துக்காட்டு வரும் வண்டின்னு எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. வரும் வண்டி இந்த மாதிரி எழுதிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த இடத்துல இம் வந்துருச்சு, மகர குறுக்கம் வந்துருச்சு. இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகிடும்னா வந்து உங்களுக்கு வந்து குறுக்கமடை குறுக்கமடையும். வரும் வண்டி வரும் வண்டி, இந்த வா வந்து சைலண்ட் ஆகிடும். வரும் வண்டி வரும் வண்டி அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
சரிங்களா? வக்கர எழுத்து முன் குறுக்கமடையும். வரும் வண்டி, தரும் வளவன். ஸோ அந்த மாதிரி வரும். என்னது? மகர குறுக்கம். மகரம் கூட்டல் குறுக்கம். மக மான்ற எழுத்து மட்டும் எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். செய்யுளின் ஓசை சீரமைப்புக்காக அதோட மாத்திரை அளவு என்னவாயிடும்? கால் மாத்திரையாக குறையும். அடுத்து ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம், ஆயுதம் கூட்டல் குறுக்கம். எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. முள் ப்ளஸ் தீது முற்றீடு, கல் ப்ளஸ் தீது கற்றீடு. ஸோ இதில் கால் மாத்திரை அளவே ஒலிக்கும். ஸோ ஆயுத குறுக்கம் எத்தனை மாத்திரை? ஆக்சுவலாக ஆயுத குறுக்கம் அரை மாத்திரை. ஆனால் சொல்லில் வரும்போது அது எத்தனை மாத்திரையாக மாறிடுது? கால் மாத்திரையாக மாறிடுது. மகர குறுக்கம் மாறி அதுவும் என்னவாயிடுது? மாறி ஒலிக்கிறது. ஸோ இதோட என்ன முடியுது? பார்ட் டூ வீடியோ முடியுது. எழுத்திலக்கணம் ஓவர். அடுத்தது சொல்லிலக்கணம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.